கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. சுவிசேஷம் அறிவிக்கிறதுக்கு ஒரு மூன்று காரியங்கள் வேணும் அப்படிங்கிறத நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். நிறைய பேர் வந்து நிறைய பணம் வேணும், ட்ராக்ஸ்லாம் வேணும், அப்படின்னா தான் சுவிசேஷம் அறிவிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு மூணு காரியம் கண்டிப்பாக வேணும். கிறிஸ்துவின் மேலே அன்பு வேணும், ஆத்தும பாரம் வேணும், அடுத்து சொல்லுவதற்கு நாவு வேணும். அவ்வளோதான். இந்த மூணு இருந்தால் நிச்சயமாகவே சுவிசேஷத்தை நம்மளால் யாராலையும் அறிவிக்க முடியும். கிறிஸ்துவின் மேலே அன்பு வேணும், ஆத்தும பாரம் வேணும். ரெண்டும் இருந்ததுன்னா நிச்சயமாகவே நம்மளால் அந்த காரியத்தை நம்மளால் செய்ய முடியும். நேற்று நல்லா நடந்த சம்பவத்தை நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். நான் எப்போதுமே சுவிசேஷம் அறிவிக்கிறது வந்து வண்டியில் போகும்போது இந்த மாதிரிலாம் சொல்லுவேன். அதே மாதிரி தான் நேற்றும் ஒரு சம்பவம். எங்கள் அண்ணி மகனுக்கு வந்து உடம்புக்கு முடியல, ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கோன்னு சொல்லி ஃபோன் வந்ததுனால நான் வண்டியில் போனேன். கிட்டத்தட்ட ஒரு எட்டு கிலோமீட்டர் இருக்கும். அப்போ போகிற பாதையில் ஒருத்தவங்க லிஃப்ட்டு கேட்டாங்க, ஒரு அக்கா. அவங்க வந்து ஆண்டவர் அறியாதவங்க தான். அவங்க நான் ஸ்பீடாக போனதுனால அவங்க என்னை நிப்பாட்டின இடத்துக்கு தான் கொஞ்சம் ஒரு சில அடி தூரம் தள்ளி தான் என்னால் வண்டியை நிப்பாட்ட முடிஞ்சுது. அதுக்கப்புறம் நான் நின்னதுனால அவங்க என்னை பார்த்துட்டு வந்து வண்டியில் ஏறிட்டாங்க. ஏறினதுக்கப்புறம் எனக்குள்ளே உள்ளே வந்து ஒரு வாஞ்சை, எப்படியாவது கிறிஸ்துவின் அன்பை உங்களுக்கு சொல்லிடணும் சொல்லிடணும்னு சொல்லிட்டு போய்கிட்டு இருந்தேன். கொஞ்சம் தூரம் வர நான் சொல்லலை, அமைதியாகவே போனேன். ஏன்னா அவங்கள தெரியாது, ஆண்டவர் அறியாதவங்க தான். அப்படிங்கும்போது எப்படி சொல்ல அப்படின்னு சொல்லி கொஞ்சம் தயக்கம் இருந்தது. இருந்தாலும் உடனே நான் டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா அவங்க இறங்க வேண்டிய இடம் வந்துட்டுனா அவங்க இறங்கி போயிடுவாங்க. அப்போ அந்த ஆத்மாவை வந்து நான் விட்டுருவேன். அதனால் என்ன பண்ணிட்டேன்னா உடனே சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். எதை சொன்னேன்னா கிறிஸ்துவின் சிலுவையின் அன்பையும் நித்திய ஜீவனை வச்சிருக்கிறத மட்டும்தான் நான் சொன்னேன். ஏன்னா இதுதான் சுவிசேஷம். மற்றபடி நீங்கள் ஆண்டவர்கிட்ட வாங்க, உங்களை கடன் பிரச்சனை நீக்கிடுவார், உங்கள் கண்ணீரை தொடச்சிருவார், இது வந்து சுவிசேஷமே கிடையாது. சிலுவையின் அன்பு மட்டும்தான் சுவிசேஷம். நித்திய ஜீவனை அவர் தருவார் அப்படிங்கிறது தான் வாக்குத்தத்தம். அப்படிங்கும்போது இந்த வார்த்தைகளை நான் வந்து சொன்னேன் அவங்களுக்கு. சொன்னதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து மனசுக்குள்ளே ஒரு சந்தோஷம். ஏன்னா அவங்க அதை எப்படி நினச்சாங்களோ தெரில, சரிம்மா சரிம்மான்னு சொல்லி கேட்டுக்கிட்டே வந்தாங்க. அவங்க இறங்க வேண்டிய இடம் வ இடம் வரவும் இறக்கி விட்டுட்டு அவங்க போயிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு உள்ளத்தில் ஒரு சின்ன ஜெபம், அப்பா நான் உங்கள் விதையை விதைச்சிட்டு நீங்கள் விளைய செய்கிறது நீங்கள் தான், நீங்கள் பார்த்துக்கோங்கப்பா அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன ஜ ஜெபத்தை பண்ணி விட்டுட்டேன். இது வந்து நம்ம ஒவ்வொருவராலையுமே செய்ய முடியும். அதை நமக்கு நிச்சயமாகவே நம்ம செய்யலாம். ஏன்னா கோடிக்கணக்கில் நம்ம பணம் இருக்கணும், லட்சக்கணக்கில் இருக்கணும், இல்லை ஆயிரக்கணக்கில் நம்மளுக்கு ரூபாய் இருக்கணும், இருந்தால் தான் நம்ம சுவிசேஷத்தை அறிவிக்க முடியும் அப்படிங்கிறது ஒரு தவறான ஒரு கண்ணோட்டம். நம்மளால எல்லாராலையுமே முடியும். அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு உங்கள் உங்களுடைய அன்பை காட்டி நீங்கள் வந்து என்ன செய்யுங்கன்னா கிறிஸ்துவின் சிலுவையின் அன்பை நீங்கள் சொல்லலாம். ஏதாவது சின்ன சின்ன உதவிகள் கேட்டாங்கன்னா சொல்லி நீங்கள் செய் கொடுத்து நீங்கள் செய்யலாம். அதே மாதிரி கிறிஸ்துவ அறியாதவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு உதவிகள் வண்டியில் பிக்கப் பண்ணுறது எனக்கு வந்து பெரிய ஒரு நஷ்டம் கிடையாது. அப்படிங்கும்போது அப்படி நீங்கள் வந்து என்ன செய்யலாம்னு கிறிஸ்துவின் அன்பை சொல்லலாம். அதே மாதிரி நான் நிறைய சோத்திரம் இடையில நான் நிறைய பதிவுகள் போட்டிருக்கேன். ஒரு சில பதிவுகள் போட்டிருக்கேன். நான் குடு ஒரு குடு குடுப்பக்காரங்களுக்கு நான் கிறிஸ்துவின் அன்பை சொல்லியிருக்கேன். அது மாதிரி ஒரு ஹாஸ்பிட்டல் போயிருந்த இடத்துல ஜிஹெச்சில் வச்சு ஒரு ஒரு சில சகோதரிகளுக்கு நான் சொல்லியிருக்கேன். அதெல்லாம் பதிவுகளை நம்ம போட்டிருக்கோம். இது எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய ரூபா தேவை அப்படின்னு சொல்லி தவறான நீங்கள் இது பண்ணாதீங்க. அது தேவையில்லைங்க. அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களுக்கே நம்ம கிறிஸ்துவின் சிலுவையின் அன்பை நம்ம வந்து சொல்ல முடியும். அதே மாதிரி நம்ம வந்து சிலுவையின் அன்பை சொல்கிறதான் சுவிசேஷம். அதை மட்டும் நம்ம வந்து புரிந்து கொள்ளணும். எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய உபதேசங்கள் போய்கிட்டு இருக்கு. சே டிவி சேனலையும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எங்கள் டிவி சேனலை நீங்கள் சொல்லுங்கள், மற்றவங்களுக்கு நீங்கள் சொன்னீங்களா, நம்ம சேனலை பார்க்க சொல்லி சொன்னீங்களா அப்படிலாம் சொல்கிறாங்க. இல்லைங்க, கிறிஸ்துவின் சிலுவை அன்பை தான் நம்ம வந்து நம்ம வந்து ஸ்ப்ரெட் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கணும். ஒவ்வொருத்தருக்கும் சொல்லிக்கிட்டே போய்கிட்டே இருக்கணும். விலை செய்கிறது அவர் அவர் பார்த்துக்கிடுவார். நம்ம சொல்ல வேண்டிய கடமை நம்ம கடமை. அதை வந்து நம்ம வந்து கரெக்டாக நம்ம செய்யணும். மற்றபடி நம்ம வேறு எதையுமே சொல்ல வேண்டாம். நித்திய ஜீவனை தருவார், உங்களுக்காக சிலுவையில் அவர் தான் மரிச்சார் அப்படிங்கிற அந்த சிலுவை நண்பை சொன்னாலே போதும். இது வந்து சொல்லணும்னு சொல்லி நான் ஆசைப்பட்றேன். ஏன்னா நிறைய சுவிசேஷங்கள் வந்து நம்மளே சொல்லாமல் இருக்கோம். நம்ம வீட்டில் தான் இருக்கோம், நம் நம்மளை அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களுக்கே சொல்லாமல் இருக்கோம். அதே மாதிரி நம்ம கிறிஸ்தவங்களாக இருக்காங்க, ஆனால் அவர் வந்ததின் நோக்கத்தை நிறைவேற்றுகிறோமா அப்படிங்கிறது வந்து பெரிய ஒரு கேள்விக்குறியாக இப்போ இருக்குது கிறிஸ்தவ சமுதாயத்தில். கிறிஸ்தவங்க தான் பைபிள் படிப்பாங்க, ஜெபம் பண்ணுவாங்க, ஆராதிப்பாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. ஆனால் கிறிஸ்துவோட அந்த அன்புல நெருங்கி வாழ்கிற அனுபவம் இருக்கா? அந் அதே மாதிரி அவருடைய அன்புல நெருங்கி வாழ்ந்தோம் அப்படின்னாலே அந்த ஆத்ம பாரம் தன்னாலே வந்துடும். இந்த ஆத்மா அழியுதே அப்படிங்கிற அந்த ஆத்ம பாரம் தன்னால் வந்துடும். அப்போ நம்ம வந்து கிறிஸ்துவுக்குள் கிறிஸ்துவனுடைய பிள்ளைகளை நம்ம அவருடைய அவர் மேலே அன்பு செலுத்தி நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னா நிச்சயமாகவே அந்த சுவிசேஷம் அறிவிக்கிறது அப்படிங்கிற அந்த நித்திய ஜீவனை சொல்லுகிற காரியத்தை வந்து நம்ம வந்து ஒவ்வொரு யாரையுமே மிஸ் பண்ண மாட்டோம். எல்லா நிறைய பேர்கிட்ட சொல்லணும்னு ஆசைப்படுவோம். கிடைக்கிறவங்கள்ட்டாலும் சொல்லிடுவோம். சான்ஸ் கிடைக்கிற நேரம்லாம் சொல்லிடுவோம். அதான் சொல்லியிருக்காரு, சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் நீங்கள் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்லியிருக்காரு.